ஒரு சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் y category பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. அது ஆளும் ஒன்றிய பிஜேபி அரசு அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் எதை வச்சு அவங்க அவர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அதை விட இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்னைக்கு சமூக பிரச்சனைகளுக்காகவும் சமுதாயத்துக்காண்டி உழைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிற, பாடுபடவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது அவர் சகோதரர் விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் இந்த y category கொடுத்தது பொறுத்து ஒன்றிய அரசு பாஜக அரசு கொடுத்திருக்கிறாரு. இது பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நீங்க பத்திரிகைக்காரங்க, நீங்க எனக்கு இந்த கேள்வி கேட்கறீங்க, இதற்கு பதில் மக்கள் கிட்ட தான் இருக்கணும். நன்றி நன்றி நன்றி.
அதே போல அதிமுகல ஏற்படக்கூடிய இந்த உட்கட்சி விவகாரங்கள் எப்படி பாக்குறீங்க? வெசோல.
எந்த உட்கட்சி விவகாரம் அந்த கட்சி தான். அது அதிமுக இருந்தாலும் சரி, பாமக இருந்தாலும் சரி, திமுக மதிமுக, அந்த கட்சியோட உட்கட்சி விவகாரம் பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறையில் அந்த கட்சியோட மூத்த நிர்வாகிகளை தீர்ந்து வைக்கணும். இது பொது சபையில இது வந்து விவாதிக்கக்கூடியது இல்லை. அது இன்னொரு கட்சியுடைய ஒரு நபர் நான் அதை பத்தி பேசுற ஆரோக்கியமானது கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
பாதுகாப்பு தொடர்பாக கேட்டா தானே கொடுப்பாங்க.
நன்றி உங்களுக்கு.
மத்திய அரசு முன் வந்தே கொடுக்குறாங்கன்னா எதை நோக்கி அவங்க வந்து?
அதான் சகோதரிங்க கேட்டிருந்தாங்க, சகோதரர் விஜய்க்கு வந்து எதுக்கு y category இது எதுனா என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னு. நான் அதான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கான, தமிழ்நாடு வாழ்வாதார பிரச்சனைகளுக்கான எத்தனோ பேர் பாடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பல அச்சுறுத்தல் இருக்கு. அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்காம இன்னைக்கு சகோதரர் விஜய்க்கு y category பாதுகாப்புக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்திருக்குன்னா அதற்குண்டான பதில் ஜனங்ககிட்டயும் உங்ககிட்டயும் இருக்கு, எங்கிட்ட கேட்காதீங்க.